So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ மஹன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து சில்க் பேஸ்லேயே வந்து ஃபேன்சி சாரீங்க. ஃபேன்சியாக கிராண்ட் ஒர்க் சாரீ கலெக்ஷன் பார்க்குறோம். மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒர்க் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மூணே மூணு சாரீ நச்சுன்னு இருக்குது, மூணு கலர்ஸும். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஒன்று ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஆ ஸோ ஒன்று வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபுல்லாக கிராண்டான ஒரு லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஒரு பார்ட்டி வியராகவோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும் அப்படின்னா கிராண்டாக இந்த சாரீ வாங்கலாம். திக்கனான மெட்டீரியல் இருக்குது அப்படின்னனால தாராளமாக நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணலாம். நல்லா திக் பேஸ் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து சில்வர் ப்ளவுஸோட கூட இந்த சாரியை நீங்கள் மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். பயங்கர கிராண்டாக இருக்குது. ஓகே, பயங்கர ராயலாக இருக்குது. ஓகே, இந்த சாரீக்கு ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கைக்கு மட்டும் டிசைன் வர மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த சாரீ அதிலே அடுத்த கலர் பார்க்கலாம். அழகான ஒரு க்ரீனு. ஓகே, ம் ம் ஸோ அடுத்ததுலே ப்ளூ பார்க்கலாம். இந்த ப்ளூ தாங்க எனக்கு ஃபேவரேட். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, ம் ஓகே. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.